கெஜ்ரிவாலா என்ன ஆட்டம் போட்டார் 10 வருஷம். Nobody expected him to be removed, right? இந்த மாதிரி அனுமார்கள் வந்து we can expect from DMK also.
இன்னொரு விஷயம் ஜஸ்ட் Swami.
We don't know. They might split people. See, BJP even can break people from DMK also. ADMK ஓட்டு நிறைய இருக்கேப்பா. See, முன்ன ADMK was the biggest, single largest party in Tamil Nadu. We have to accept it. DMK, of course, they know how to handle everybody. So எப்படி இது பண்ணணும், தகுந்ததெல்லாம் பண்ணி எப்படியாவது they will do everything to retain power. DM
சரி, நீங்க சீமான் எவ்வளவு வாங்குவார்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு தோராயமா.
Seeman தான் வந்து இப்போ அவரோட ஓட்டு தான் வந்து விஜய்க்கு போயிருக்கு இப்போ. டெஃபினெட்லி அமித்ஷாவோட ஏமே வந்து whatever happens, I want defeat DMK at any cost. I was seeing other channel also. கொலகாரா ஸ்டேட் சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு கேஸ் தீர்ப்பு வந்தது இருக்கு இல்லையா, கவர்னர் வந்து எல்லாத்தையும் இங்கேயே வச்சுட்டு ஃபைல்ஸ்லாம் இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காரு அனுப்பாம அப்படின்ட்டுன்னு.
ஆமா.
அது வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டே ரூல் பண்ணிட்டு as well as the law is passed, it is signedன்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
Correct, correct.
Big setback for இது central government. So they have to go supreme கோர்ட்டில் அட்டார்னி ஜெனரலாக ஃபைட் பண்ணணும் இப்போ. அது நிறைய வேலை அவங்களுக்கு, தேவையில்லாத வேலை அது. முன்ன ஒரு ப்ராப்ளம் வந்து இதே problem, same problem came for Rijiju also. That's why he was removed. அப்போ இந்த சம் கோர்ட் செட்பேக் நடந்தது அப்போ கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ நான் தூக்கி அவர் தூக்கி has been put as minority affairs minister இப்போ அவர் ரிஜிஜு. இதே தப்பு நடந்தது அப்போ. ஸோ அதனால வந்து லா மினிஸ்ட்ரிலாம் வந்து இதான் அவங்களுக்கு வந்து இட்ஸ் நமக்கு சட்டை பார்க்க ஒரு மாதிரி இருக்கும், பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெரிய எம்பராஸ்மெண்ட் சுச்சுவேஷன் அதெல்லாம். So DMK is always creating some trouble for central government. அவங்களுக்குமே என்னமோ தெரியல. I think that's problem with DMK always. See, once they become strong, they think they're very strong and they start acting that way.
Right,
96ல it happened. 96ல they won all the 40 MP seats, majority of MLA seats. உடனே they went and did central government politics. உடனே திரும்பி again they lost badly. Again திரும்பி again they came back with Congress. So இதே மாதிரி அவங்க unless they realise that it's state level party அப்படின்னா விட்டுருவாங்க BJP. So once state level party fiddles in national level politics, அவ்வளோதான், அவங்கள வந்து they'll be cut to size. That is always there. So that's what is going to happen to DMK. எவ்வளோ சீக்கிரம் பண்ண போறாங்கிறத தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா இப்போ இவரெல்லாம் கெஜ்ரிவாலா என்ன ஆட்டம் போட்டார் 10 வருஷம். Nobody expected him to be removed, right?
right.
Nobody thought he will lose கெஜ்ரிவால்லாம். See, whatever is rules, whatever our way of ruling, good or bad, Kejriwal was couldn't be removed so easily, right? அவரே ரிமூவ் பண்ணாங்க. அதனால திமுகவே வந்து பண்ணுவாருன்னு தான் தோணுது அமித்ஷா. பட் இது நிறைய வியூகங்கள் அடிக்கடி ஒரு வாரம் நினைக்கிறேன். இனிமேல்ட்டு இன்னும் ஒன் இயர் தலைவலி இருக்கு உங்களுக்கு டிஎம்கேக்கு வந்து. It's not going to be peace. ஆனால் என்ன இப்போ கொடநாடு கேஸ் எப்படி போக போறாங்கன்னு தெரியல.
He seems to be very cool தான் சார். அவங்களுக்கு அந்த அலையன்ஸ்ன்ற ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால he seems to be very cool.
Alliance இருக்குப்பா, நான் இல்லைன்னு சொல்ல. So we have to see How much votes get transferred, அதான் சொல்றேன்ல. சரி, முப்பத்தி உண்மையை ஒத்துக்க வேண்டியதுதான் நம்ம. 20% DMK, 12% minority vote, 32% consolidated அவங்களுக்கு இருக்கு.
32.
ஸோ இதுக்கு மேல காமிக்கணும்.
நீங்களே வந்துட்டீங்க.
ஏன்னா விசிகே இவங்க ஓட்டுலாம் அவங்க கம்யூனிஸ்ட்லாம் கூட வந்து அவ்வளோ பெருசா கிடையாது, இருக்கும். It might get transferred.
sir, எப்படி பார்த்தாலும் இழுத்து புடிச்சாலும் 42 43 வந்துருது சார்.
இப்போ காங்கிரஸ் ஓட்டு 4% இருக்குப்பா தமிழ்நாட்டில். ஹிடன் ஓட்டு இருக்கு, 4% இருக்கு.
சார் அதான் சார், எப்படி நீங்க இழுத்து புடிச்சாலும் 42 43 வந்துரும் நான் சொல்றேன் அந்த அலையன்ஸ்க்கு.
So my NDA alliance has to halfway mark, at least they should get more than 40% of the votes.
Exactly.
அது வந்து அது கஷ்டம் தான். அது என்ன பண்ண போறாருன்னு பார்க்கணும்.
That's really hard sir. That's really really hard. ஏன் சொல்றேன்னா, ஒரு சிம்பிள் ஒரு calculation சொல்றேன்.
அமித்ஷாவோட வியூகம் எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா even if you add both current votes, right?
சரி, நீங்க seeman எவ்வளவு வாங்குவார்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு தோராயமா.
Seeman தான் வந்து இப்போ அவரோட ஓட்டு தான் வந்து விஜய்க்கு போயிருக்கு இப்போ. ஓகே, அதான் சொல்றேன் நான், இந்த எஸ்எஸ்என் சர்வேலாம் பார்த்தா அவர் குறையும் தான் போட்டிருந்தார்.
இல்ல, எவ்வளவு வாங்குவார்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட அனுமானம்.
அவர் 8% இப்போ வாங்குறாரு, கொஞ்சம் குறையலாம்னாரு அவரு.
சரி, 7 போகுமா?
விஜய் வந்து எல்லாருக்குமே விஜய் வந்து அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து அப்போ சொன்ன சர்வேல வந்து when no alliance was formed, Vijay is pulling votes from everybodyனாரு our. BJP ஓட்டு கொஞ்சம் குறையுது, திமுக ஓட்டு குறையுது, இதுவும் குறையுது.
சரி சார், ஒரு விஜய் 10% வாங்குவாரா? உங்க லாஜிக் படி 10%.
Seeman 10%, okay, 10%, Vijay ஒரு 8% வச்சுக்கலாம், 18%,
Seeman 10%, Vijay 8, 18. இது ஒரு இழுத்து புடிச்சா கூட 42 போகுமா? இந்த இது
42, 40, அதான் சொல்றேன் 40%, அதான் சொல்றேன். அதான் ஸோ கஷ்டம் தான் இது.
இதெல்லாம் கூட்டி பார்த்தாலே 60 மேல வந்துரும்.
It is all going to be, that's why they might try to bring Seeman for seat adjustments to avoid vote split.
Exactly. இப்ப நீங்க சீமான கொண்டு வந்தா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம்.
அதான் சொல்றேன் நான். அந்த இவரே நான் ஒரு வாட்டி பார்த்துருந்தேன் ஒரு 2-3 இயர்ஸ் பேக். அந்த இவர் இருக்கார்ல, டிங் டாங் ஜோசியர் ஒருத்தர் பார்த்துருமா, டின் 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 டேரா டின் டீர் டேரா ஒருத்தர் இருப்பா தெரியுமா, ரோஜா டிவியில் ஒரு ஜோசியர்.
தெரியுது.
அவர் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில ஒரு 2-3 இயர்ஸ் பேக்ல, சீமானை நோக்கி மக்கள்லாம் வருவாங்கன்னாரு. அப்போ parties will go behind Seeman அப்படின்னு அலையன்ஸ்னாரு.
கண்டிப்பா.
அப்போ சொன்னார் 2-3 இயர்ஸ் பேக்.
மகேஷ் அவர் தாட்ஸ் என்ன seeman சாரை பத்தி?
சீமானுக்கு வந்து கொஞ்சம் ஓட்டு குறையும் அந்த 8%ல இருந்து. ஏன்னா இந்த ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் வந்திருக்கு இல்லையா, ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி சேர்ந்ததால இந்த கொஞ்சம் அந்த அப்பாத்திக் இருக்கும், எதுக்கு போய் ஓட்டு போடணும் அப்படின்னு கொஞ்சம் எந்தூசியாசம் வந்தவங்க வரவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து சீமானுக்கு போடணும்னு நினைச்சவங்கெல்லாம் கூட இப்போ வந்து இப்போ ஆக்சுவலாக போட வாய்ப்பு இல்லை. And this TVK anyway he will eat into the votes of Seeman தான். அதுதான் அந்த பயமே அவருக்கு. யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த யங்ஸ்டர்ஸ் பிட்வீன் 22 to 30, 32 இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து ஓட் பேங்க் ரெண்டு பேருக்குமே காமன். அதனால தான் வந்து விடுதலை சிறுத்தை அண்ட் seeman தான் ஜாஸ்தி சேருவாங்க tvk பார்த்தாக்க. பாக்கி எல்லாரும் வந்து they will dismiss. Neither DMK will be worried nor BJP will be worried. ஏன்னா அவங்களோட ஓட் பேங்கே கிடையாது. He will eat into the vote banks of NTK and Viduthalai Siruthai தான். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்பவுமே அஜிடேட் ஆகிறாங்க. விடுதலை சிறுத்தை வந்து சாதாரணமாக அவர் பேசுகிற லாங்குவேஜ் வந்து tvk பற்றி பேசும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. He will get some 5 to 8% votes.
நிறைய நிறைய இருக்கு, சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம ஜஸ்ட் ஸ்போக்கன்
போவோம் சார், எப்படி இது அன்ஃபோல்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்னும் நிறைய டைம் இருக்கு, 8 மாசம் இருக்கு.
அதான் இன்னும் நிறைய we have to meet, will be meeting quite often நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயின்னு இருக்கு. இது ஜஸ்ட் ஒன் டே ஈவெண்ட்டுக்கு we have spoken. இன்னும் நிறைய இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
எனிவே, thanks for coming.
நிறைய எக்ஸ்போசர்ஸ்லாம் வரத்துக்கு இருக்கு சுவாமி. நிறைய எக்ஸ்போசர்ஸ்லாம் வரத்துக்கு இருக்கு.
தான் இருக்கு.
நிறைய பேக்ரவுண்ட் மனூவரிங்லாம் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமா, அது இருக்கு. அது மெயினா வந்து இப்போ how is this Kodanad case going to move, அதுதான் பார்க்கணும். இப்போ அது வந்து வேகம் எடுக்க போகுதா, இல்லை அதை வந்து எப்படியான இது பண்ணுவாங்களா, வெளில வந்துடுவாரா அந்த இதுலேருந்து இபிஎஸ்? ஸோ அதுதான் பார்க்கணும். திமுக of course they know how to handle everybody. So எப்படி இது பண்ணணும், தகுந்ததெல்லாம் பண்ணி எப்படியாவது they will do everything to retain power. So அதெல்லாம் எப்படி சமாளித்து வர போகிறாங்க? Worst case they may even bring Vijay into their fold also. We don't know, we can't predict. இல்லை விஜய் வந்து மக்கள் நீதி மய்யம் மாதிரி ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். இந்த எதிர்ப்போட்டை இப்படி பிரித்து கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவான். கமல்ஹாசன் பண்ண வேலையை பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அது இருக்குது. ஸோ விஜயோட தாக்கம் எப்படி இருக்குது, ப்ளஸ் சீமான் எவ்வளோ ஓட்டு இது பண்ணுறாரு. சீமானை வந்து கொண்டாந்துறது தான் பெட்டர். நானே மீனை சொல்லியிருந்தேன், லாஸ்ட் இயர் கூட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இந்த அடிமட்டத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து நிறைய பேர் இந்த டிரைவரு இவங்கெல்லாம், கேப் டிரைவர்ஸ், ஆட்டோ டிரைவர்ஸ், இவங்கெல்லாம் சீமான் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஓட்டுலாம் வந்து ஈஸியாக, they were all former DMK voters. So அந்த ஓட்டு வந்து நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்கணும். That is what I think அமித்ஷாவோட எய்ம் இப்படி தான் இருக்கு.
Some understanding ஏதாவது ஒன்று வரும்னு நினைக்கிறேன். கோயிலிஷன் இல்லாட்டி கூட ஜாஸ்தி தாக்கி பேச வேண்டாம், அவர் வீக் கேண்டிடேட்ஸ் போடுறது, ஜாஸ்தி தாக்கி பேச வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து டிஎம்கே சார்ஜ் பண்ணுவோம், டிஎம்கே எக்ஸ்போஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சம் கைண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
ம். அதான் ஒரு டாசிட் அலையன்ஸ் மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
Amit Shah is a master of this game. So நமக்கு தெரியவே தெரியாது. சரி, நம்ம பீகாரில் நீங்கள் லாஸ்ட் முடிக்க before we end, I want remind you last time what happened in Bihar. Ramvilas Paswan பையன் வந்து வாஸ் ஃபைட்டிங் நிதிஷ்குமார். அவன் என்ன சொன்னான்னா, my fight is only against Nitish Kumar, not against மோடின்னு சொல்லிட்டு he purposely stood only in Nitish Kumar seats and defeated him. That was again BJP's ploy to weaken Nitish Kumar, to make him win less seats than BJP, to bring him under their control. நம்ம தெரியாது அது. பார்த்தோன்னா என்னமோ என்ன மோடிக்கு ஹனுமான் மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை பண்ணாங்க. கடைசியா ஏன்னா அவர் போய் கடைசியா before he went to Bihar, he met Amit Shah and went. இதான் அரசியல். இந்த மாதிரி அனுமார்கள் வந்து we can expect it from DMK also.
இன்னொரு விஷயம் ஜஸ்ட் ஆட் Swami,
We don't know. They might split people. See, BJP even can break people from DMK also. We don't like one year இருக்கே இன்னும் இல்லையா? அங்கேருந்து அதிருப்தி நிறைய பேர் இருப்பாங்க.
ஆக்சுவலி ஜஸ்ட் ஆட், இந்த பிடிபியோட வந்து ஒரு கோயலிஷன் ஒன்று பிஜேபி என்டர் ஆன ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து எல்லாரும் வந்து கரிச்சு கொட்டணும் பிஜேபியை, what is this, அது மாதிரி ஒரு டெரர் சிம்பதைசரை போயிட்டு இவங்க வந்து they are entering to coalition, but they entered into coalition just to weaken. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன் ஃபைன் மார்னிங் பிரசிடென்ட் ஆட்சியை கொண்டு வந்துட்டு கவுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் ஃபர்தர் ஆக்ஷன்ஸ்லாம் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. So what is BJP high command they are doing நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியாது. ப்ராபப்ளி வந்து benefit of hindsight later on will come to know 3 to 5 months from
எப்படியாவது பவருக்கு வந்துடணும்னு பாக்குறாங்க எனக்கு தமிழ்நாட்டில். At least come near the see அதான்.
last frontier.
சி, இன்னொன்று இருக்கு. பிஜேபி சப்போஸ் கோயலிஷன்ல வந்தது, ஏதாவது பவர் கிட்ட வந்துருச்சுன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்.
அதான் மெயினாக வந்து இவ சொல்ற மாதிரி, அருண் சார் சொல்ற மாதிரி, politics is more of perception than reality. இப்போ வந்து ஏடிஎம்கே பிஜேபி ஓட்டு அலையன்ஸ் ஃபார்ம் ஆனது வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இங்கே வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. Anti DMK votes is always there. People are not going out to vote, they only looking for people who can formidably defeat DMK.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, 1989-90 பீரியட்ல கருணாநிதி வந்து 2 இயர்ஸ் ரூல் பண்ணும்போது அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, பைக் கான்வாய்ல ஃப்ரண்ட்ல வந்து இந்த அவங்க டிஎம்கேலாம் மக்கள் நல பணியாளர்கள்னு சொல்லிட்டு பைக்ல போயிட்டு இருப்பாங்க. இவர் பேக்ல வந்து கார்ல போயிட்டு இருப்பாரு. அப்போ வந்து நிறைய எதிர்ப்பு இருந்தது. அப்போ கருப்பு கொடி காட்டணும் ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே என்ன கருப்பு கொடினா இவங்க கருணாநிதிக்கெல்லாம் பயம் சொல்லிட்டு எங்க வர்ற இடத்துல வந்து கருப்பு கொடி கிடுப்பு கொடி எல்லாத்தையும் வந்து கட்டி கட்டி விட்டு இது பண்ணி என்னமோ பண்ணி பார்த்தா, nobody should wear black saree, அதெல்லாம் எதுவுமே வந்து துண்டு கிண்டுலாம் பண்ணி போலீஸ் ஏதோ பண்ணிச்சு. பட் கடைசியில வந்து ஒரு இடம் வரும்போது ஒரு ஓல்டு மேன் பாவம், அவர் என்ன, அவர் ஏடிஎம்கே தொண்டர் தான், பாக்கெட்லேருந்து ஒரு சின்ன ஒரு பிளாக் பேட்ஜ் மாதிரி இவ்வளோ லெங்க்த்துக்கு ஒரு சின்ன கருப்பு துணி அதை அப்படி காமிச்சார் கருணாநிதி அதை கண்ணுக்கு எதிர. ஸோ அந்த அளவு எதிர்ப்பு இருக்கு மக்கள் மத்தியில். ஸோ அதனால இருந்திருக்கு. ஸோ அதை வந்து அப்படியே வளர்ந்துருந்தா அதை வந்து I don't think it will go away that easily. So எதுக்கு சொல்கிறேன்னா, மெயின் அந்த மாதிரி தான் டிஎம்கே ஆட்சியும் இருக்கு. மக்கள் எம் விரும்புகிற ஆட்சியும் இல்லையே இது. அதுதான் பார்க்கணும். But let's wait and watch interesting games, so we can get to know more of Delhi politics. So far we have been only following Dravidian politics. அமித்ஷாவோட politics எப்படி இருக்க போறது? ஏன்னா அவருக்குமே வந்து அவரே வந்து இறங்கினதுனால அவர் வந்து வெற்றி பெற்று தான் ஆகணும். அவருக்குமே ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாகவும் இருக்கு. இதுல மோடியே கிட்டத்தட்ட மோடியே இறங்கின மாதிரி தான் இது. என்ன கேட்டானா Modi cannot come in.
Let us see sir, எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
இல்ல, Modi cannot, since being prime minister, he cannot just simply walk into state and do state level politics.
பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு என்னமோ இது இவ்வளவு ஓகே, கொஞ்சம் ஏர்லியா பண்ணிட்டாங்க ஒரு வருஷம் முன்னாடி. மேபி கொஞ்சம் செட் ஆகலாம் டோன் டுவர்ட்ஸ் எலெக்ஷன். பட் எப்படி ஜெல் ஆகுதுன்னு பார்க்கணும்.
அதான் நீங்க சொல்ற மாதிரி 40% ஓட்டுக்கு மேல வரணும் இந்த அலையன்ஸ். அப்பதான் வந்து
வந்தாதான் ஜெயிக்கும், ஏதாவது தேர முடியும்.
it can really shake the. But ADMK ஓட்டு நிறைய இருக்கேப்பா. சி, முன்ன ADMK was the biggest single largest party in Tamil Nadu. We have to accept it. Till Jayalalithaa was alive, ADMK ஓட்டு சீமானுக்கு போயிட்டு இருக்கு, போயிடுச்சு கொஞ்சம். அதுதான் மெயின் திங். சி, சீமானோட வாக்குகளை பார்த்தோம்னா வந்து இவ சொல்லாம பறைய சமூக வாக்குகள் நிறையா இருக்குன்றாங்க சீமானுக்கு. அந்த ஓட்டுலாம் வந்து ஏடிஎம்கேல தான் இருந்தது. சி, இப்போ டேக் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து இவங்க அருந்ததியர்னு இருப்பாங்க. அவங்க குலதெய்வம் வந்து மதுரை வீரன். எம்ஜிஆர் வந்து ஆக்டர்ஸ் மதுரை வீரன் என்ன மூவி 1950ஸ்ல. ஸோ அதுலேருந்து அவங்க எம்ஜிஆர் ரசிகர்கள் தான். அவங்க எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு கட்சி. ஆல்ரெடி ஃபட்டையில் டூ லீவ்ஸ் தான் அவங்களோட சிம்பிள். ஸோ அவங்களாம் கணிசமான அளவு டிஎம்கே பக்கம் போயிட்டாங்க. இந்த பக்கம் கட்சி அவங்க ஓட்டுலாம் பிரிஞ்சிச்சு.
இங்க ஒரு சுரேஷ் இளங்கோவன் ஒருத்தர் போட்டிருக்காரு, பிஜேபி கூட்டணிக்கு 75 to 84 seats அப்படின்னு, ADMK might stand in 140 to 150 seats போட்டிருக்காரு.
இன்னைக்கு சொல்லிருக்காரு அவர். இன்னைக்கு இருக்காரு
என்ன அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் சுரேஷ்.
நிறைய பேர் வருவாங்க. ஆட்சி இப்ப நம்ம ஜேவிசி இருக்காரு, நிறைய பேர் ஒருத்தரா கொண்டு வந்து விடுவாங்க.
இல்ல, 2/3 and 1/3 தான் has been agreed upon நினைக்கிறேன்.
எது?
அதான் கொஞ்சம் லாஜிக்கலா இருக்கும். 2/3 and 1/3 seats.
சீட்ஸா? சீட்ஸா? Seat Sharing.
But என்னன்னா வினபிள் சீட்ஸ் தான் கொடுக்கணும். அவர் டம்மி சீட்ஸ்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அதான் இப்போ சின்ஸ் தமிழ் இவரே வந்து சைன் பண்ணதுனால, அனௌன்ஸ் பண்ணதுனால அமித்ஷாவே இந்த அளவு சும்மா ஏமாந்துட மாட்டாங்கன்னு தோணுது. ஆனா அமித்ஷாக்கு அல்வா கொடுத்தவர் தான் EPS.
2/3 and 1/3 could be the
இதுக்கு முந்தைய அல்வா கொடுத்தவர் தான் இபிஎஸ். அமித்ஷாக்கு சிம்பல்லாம் வாங்கிக்கிட்டு ஓபிஎஸ் துரத்தி விட்டு அலையன்ஸும் பிரேக் பண்ணவர் தான் அவர் இபிஎஸ். அவரும் லேசப்பட்ட அரசியல்வாதி கிடையாது. அவர் செகண்ட் டைம் ஏமாற மாட்டாங்கன்னு நான் நம்பலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். Once again thanks for coming in Shreyas and Mahesh.
Thank you sir.
Thank you, thank you Swami.
Thanks for.
Thanks again. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து எதிர்காலத்தில் வரலாம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து மௌனமாக இருக்காங்க. எடப்பாடியும் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு, வெளிப்படையாக வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன்றாரு. அண்ணாமலையும் வந்து மௌனமாக இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா வந்து சரி கட்சியை பலப்படுத்துவோம், போராட்டத்தில் வந்து குதிப்போம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு ஒழிய, அவருமே பார்த்து முன்ன அளவுக்கு வந்து எடப்பாடியை வந்து தற்கூரியெல்லாம் பேசினார் முன்ன. இப்போ அதெல்லாம் வந்து பேசுறதில்ல. எடப்பாடியும் வந்து சரி ஒன்றும் அவரும் வந்து அமைதி காக்கிறாரு. ஸோ இதில் பார்க்கும்போது என்ன நமக்கு என்ன தோணுதுன்னா வந்து பிஜேபி மேலிடம் வந்து முதல்ல இருந்து வந்து முதல்ல வேணான்னாங்க, அப்புறம் அவங்களுமே வந்து இப்போ I think ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தோணுது நமக்கு. ஏன்னா ஒரு கூட்டணி வேணும் டிஎம்கே வந்து கவுக்கிறதுக்கு அப்படின்ட்டுன்னு. மோரோவர் ரொம்ப டிஎம்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஊழல்லாம் போயிட்டுருக்கு. இந்த ராஜீவ்காந்தி எம்என் ரேகா திட்டத்தில் வந்து பயங்கரமாக ஊழல் போயிட்டுருக்கு. ப்ளஸ் டாஸ்மாக் ஊழல் வந்து இப்போதைக்கு மினிமம் 1000 கோடி, பட் அதுக்கு மேலேயே வந்து போயிட்டுருக்கும்னு சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் இருக்கும்போது எப்படின்னா டிஎம்கே அப்படின்னு திரும்பி வளர விட்டாங்கன்னா திரும்பி இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மறுபடியும் காங்கிரஸ் வந்து பலப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் வந்து மோடியோட கருத்தாக இருக்குது. அதனால் டிஎம்கே வந்து வளர வேணாம் அப்படின்னு பார்க்குறாங்கன்னு நமக்கு நினைக்க தோணுது பிஜேபி மேலிடம். பட் இதில் வந்து ரெண்டு விஷயம் அடங்கியிருக்கு. பிஜேபியை பொறுத்தவரை கூட்டணியும் வேணும், அதே சமயத்தில் வந்து ஏடிஎம்கே ரொம்ப ரொம்ப வந்து வலுவாயிடக்கூடாது. அதுதான் வந்து பிரச்சனை வந்து பிஜேபிக்கு. ஏடிஎம்கே வந்து மறுபடியும் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க அப்படின்னா எப்படி வந்து பிஜேபி வந்து திரும்பி தமிழ்நாட்டில் காலூன்ற முடியும்? திரும்பி கஷ்டமாக போயிடும். திரும்பி ஏடிஎம்கேனா வந்து கூட்டணி கட்சியாக போயிடும் ஏடிஎம்கேவோட, அவங்க ஜாலரா அடிக்க வேண்டியிருக்கும். ப்ளஸ் டிஎம்கே எதிர்க்க வேண்டியிருக்கும். டிஎம்கே வந்து வழக்கம் போல் எதிர்பார்த்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பெரிய ட்ரபுள் தான் இருக்கும் பிஜேபிக்கு. அதனால தான் என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து செங்கோட்டையனை வந்து தனியாக வந்து ஆவாதனை பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ நம்மளை பொறுத்தவரை வந்து பிஜேபி மேலிடத்தோட பிளான் என்னன்னு நம்ம நினைக்க தோணுதுன்னா வந்து கொஞ்சம் ஏடிஎம் கொஞ்சம் வீக்கெண்ட் பண்ணி பார்ப்போம், இபிஎஸ் வந்து கொஞ்சம் வந்து வழி கொண்டு வருவோம் அப்படின்ட்டுன்னு. மோரோவர் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணியை வச்சு பண்ணோம்னா வந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஓட்டு கட்டாயமாக வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. தேவர் இவங்கெல்லாம் வந்து கட்டாயமாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க ஏடிஎம்கே எதிராக ஓட்டு போடுறதுக்கு. மோரோவர் இன்னொன்று விஷயமும் இருக்குது. சப்போஸ் இப்போ இபிஎஸ்க்கு அப்படியே வந்து பிஜேபி வந்து அப்படியே போய் காலில் போய் விழுந்தாங்கன்னு என்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, இபிஎஸ்க்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவும் இருக்குது அவருக்கு. விஜயும் வந்து அந்த பக்கமாக இருக்கார். இபிஎஸ் விரும்புறது விஜய் கூட்டணி தான். ஏன்னா வந்து அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு சும்மா இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. But BJP national level party, so அதனால் வந்து நிறையா வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு இபிஎஸ் நினைக்கிறாருன்னு தோணுது. பட் இன்னொரு டேஞ்சர் என்ன இருக்குன்னா, பிஜேபிக்கு சப்போஸ் இபிஎஸ் வந்து கூட்டணி வச்சாங்கன்னா அப்போ அவர் தான் சிஎம்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு பிஜேபி. அண்ணாவோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதான் வந்து கேள்விக்குறியாக போயிடும். அவர் தனியாக போவாரா இல்லை வந்து சென்ட்ரல் போயிடுவாரா, சென்ட்ரல் அப்சர்வராக போயிடுவாரா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ப்ளஸ் கஷ்டப்பட்டு கட்சியை வந்து வளர்த்துருக்காரு அண்ணாமலை. ஸோ அப்படின்னும் போது அவருடைய உழைப்பெல்லாம் வந்து வீணாக போயிடும் இப்படியே விட்டாங்கன்னா. மோரோவர் வந்து இபிஎஸ் என்ன பண்ணுவார் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் திரும்பி நெக்ஸ்ட் இயர் சிஎம் ஆயிட்டாரு இபிஎஸ் அப்படின்னா அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து திரும்பி இவர் வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்க ட்ரை பண்ணுவார். ஏன்னா அவரை பொறுத்தவரை வந்து any party in central is fine. நான் பாட்டுக்கு லோக்கலில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், சென்ட்ரலில் வந்து எனக்கு காங்கிரஸோட வச்சுக்கிட்டோம்னா காங்கிரஸ் வெளில இழுத்துட்டோம்னா நம்ம திரும்பி இவங்க திருமா ப்ளஸ் கம்யூனிஸ்ட்டு நம்மளால சேர்த்துக்கலாம், அப்புறம் விஜய் சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அவரோட இதுவாக இருக்கும், ஐடியாவாக இருக்கும். ஸோ திரும்பி ஏடிஎம்கே வலுவாக ஆக்கிறதுல வந்து பிஜேபிக்கு எந்த ஒரு நல்ல நன்மையும் கிடையாதுன்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. அது கட்டாயமாக வந்து மோடி அவர்களும் சரி ஷாவும் சரி உணர்ந்திருப்பாங்க தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய டேஞ்சர் பிஜேபிக்கு. கட்சி பிஜேபி வளராது, அது திரும்பி அதே மாதிரி போயிடும். சேம் சுச்சுவேஷன் 1989 ஆச்சு காங்கிரஸ்க்கு. அப்போ வந்து மூப்பனார் தனியாக வந்து பண்ணணும், கூட்டணி வந்து போயிடுச்சு அப்போ. ஏன்னா ராஜீவ் ஆஃப்டர் இவங்க சுற்றி போன அப்புறம் இந்திரா காந்தி சுற்றி போன அப்புறம் வந்து எம்ஜிஆர் போன அப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து நாலு வகையில் வந்து கட்சி நாலு முனை போட்டி வந்து 1989. அதில் தான் வந்து டிஎம்கே வந்து திரும்பி ஆட்சிக்கு வந்தது. கருணாநிதி ஓட்டு எதிர்ப்பு ஓட்டு பிரிஞ்சதுனால கருணாநிதி ஆட்சிக்கு வந்துட்டார் அப்போ 1989. அப்போ காங்கிரஸ் நல்லா ஓட்டு வாங்கிச்சு. அப்போ ஏடிஎம்கே ரெண்டு ஃபேக்ஷன் ப்ளஸ் காங்கிரஸ் ஒரு பக்கம், டிஎம்கே இன்னொரு பக்கம். ஸோ நாலு முனை போட்டியில் திமுக வந்து ஜெயிச்சு வந்து 186 வந்து இது டிஎம்கே அப்போ ஜெயிச்சு வந்தது. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சப்போஸ் இப்போ அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து காங்கிரஸ் பிரிஞ்சு போனதால வந்து ஏடிஎம்கே தோற்று போச்சு. அப்போ வந்து மூப்பனார் ஏமே என்ன வந்ததுன்னா தனியாக வந்து கட்சியை வளர்ப்போம்னு மூப்பனார் வந்து ஏம் பண்ணார் அப்போ 1989. இப்போ வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் எம்எல்ஏ, இப்போ காலமாயிட்டார், அப்பவே காலமாயிட்டார். அவர் என்ன பண்ணார்னா, இப்படியே இருந்தோம்னா வந்து கட்சி வந்து நமக்கு வந்து வராது, ஸோ தோற்று போயிட்டோம், ஸோ திரும்பி வந்து ஏடிஎம்கே கூட்டணி வேணும் அப்படின்னு அவர் விரும்பி திரும்பி காங்கிரஸ் ஏடிஎம்கே கூட்டணி 1991 ஏற்பட்டது. காங்கிரஸோட பலம் வந்து குறைஞ்சி போயிடுச்சு மறுபடியும். இதே காங்கிரஸ் வந்து ஏடிஎம்கே தேவையில வந்து போயிடுச்சு. அவர் சட்டசபையிலே வந்து இப்போ பீட்டர் அல்போன்ஸ் வந்து பேசினார், குங்குமம் சுமக்கும் கழுதைகள்னு பேசினார். தான் கட்சியை பற்றியே பேசினார். ஜெயலலிதா வந்து வசதி பேசுகிற மாதிரி அவருக்கு ஜால்ரா தட்டுற மாதிரி இதே பேசினார் பீட்டர் அல்போன்ஸ் அப்போ 1991. ஸோ இப்படி இருக்கிற போது கட்சி அவ்வளோதான். காங்கிரஸ் வந்து அப்படியே காணாமல் போயிடுச்சு தமிழ்நாட்டில். அப்போ திரும்பி அப்படியே ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி சவாரி பண்ணி கட்சி போச்சு. பட் அப்போ வந்து அட்லீஸ்ட் காங்கிரஸ்க்கு என்ன ஒரு வாய்ப்புன்னா, அப்போ ஒரு காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தது காங்கிரஸ். அதனால அதுக்கு 5% ஓட்டு தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு காங்கிரஸ் வந்துன்னா முஸ்லீம் ஓட்டும் வரும் டிஎம்கேக்கு, இந்த பக்கமாக பிரியும். ஸோ அதனால தான் காங்கிரஸ் வந்து இன்னும் செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில். ப்ளஸ் ராஜீவ் காந்தியை வந்து தமிழ்நாட்டில் வந்து உயிர் போனதுனால ஒரு கட்சியோட இருந்தால் மக்களுக்கு வந்து ஒரு உள்ளூர வந்து ஒரு குற்ற உணர்வு இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அட்லீஸ்ட் வந்து காங்கிரஸ் இருந்ததுன்னா சரி ஓட்டு போடுவோம் எங்கே இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு காரணம். இப்போ அதே நிலைமை வந்து பிஜேபிக்கு உருவாயிடும். சப்போஸ் இவங்க வந்து திரும்பி இவங்க கூட்டணி வச்சாங்கன்னா ஏடிஎம்கேவோட திரும்பி இபிஎஸும் வலுவாகி பிஜேபி வந்து வீக்கன் ஆகி இதே மாதிரி தான் ஆகிடும். அந்த நிலைமை தான் வந்து வரக்கூடாதுன்னு தான் வந்து பார்க்குறாங்கன்னு தோணுது மோடி அவர்களும் ஷாவும். ஸோ இப்போ செங்கோட்டை வந்து தனியாக பிரிஞ்சு போய் கட்சி இன்னும் போய் திரும்பி சிம்பிளில் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இபிஎஸ் வந்து வழிக்கு வந்துடுவார். அப்போ வந்து கூட்டணி ஆட்சி வச்சுக்கலாம் அப்படின்னா, சப்போஸ் இபிஎஸ்ஏ சிஎம் ஆனால் கூட கூட்டணின்னு வரும்போது, கூட்டணி ஆட்சி வரும்போது எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் பவர் இருக்கும். திரும்பி இது பண்ணிடலாம். அப்பப்போ ஆட்சி தெரியும் கவுத்து கூட பிஜேபி திரும்பி ஆட்சிக்கு வந்துடலாம். அப்போ திரும்பி அந்த ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது எதிர்காலத்தில். அஃப்கோர்ஸ் அண்ணாமலை வந்து எப்படி கடுமையாக வந்து உழைச்சி வராரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதனால இது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் விஷயம்தான் வந்து பிஜேபி மேலெடுத்து கத்திவே நடக்கிற மாதிரி தான் இது. கூட்டணி வரலாம், வராமலேயும் இருக்கலாம். ஏன்னா வந்து என்ன வந்தாலும் நடந்தாலும் வந்து சப்போஸ் அப்படியே போனோம்னா வந்து நன்மை வந்து இபிஎஸ்க்கு. ஏன்னா அவரை பொறுத்தவரை வந்து is waiting for Vijay's consent முடிவு. விஜயும் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து எல்லாமே ஸ்லோவாக தான் இருக்கார் அவர். இதுலேயுமே வந்து அவருக்கு வந்து அவரை பொறுத்தவரை வந்து இந்த 2031 தான் அவரோட குறியா இருக்குன்னு தோணுது விஜயை பொறுத்தவரை. அதனால வந்து அவர் ஆக்க பொறுக்க மெதுவாக பண்ணலாம் அப்படின்னு அவரோட ஏமா இருக்கு. அப்படிங்கிற போது நம்மளை பொறுத்தவரை வந்து விஜயோட முடிவு தான் இருக்குன்னு சொல்றாரு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அதனால அதை பொறுத்து தான் வந்து எல்லாமே மூவ்ஸ் இருக்கும் நம்ம நினைக்கிறோம். நம்மளை பொறுத்தவரை இந்த பிஜேபிக்கு வந்து கெடுதல் தான் இந்த ஏடிஎம்கே கூட்டணி. ஆனால் காலத்தின் கட்டாயம் இருக்கு. ப்ளஸ் ஆனால் ஏடிஎம்கே கொஞ்சம் வீக்காக இருக்கணும், அப்போதான் வந்து பிஜேபிக்கு வந்து லாபம். அப்படியே போனோம்னா பிஜேபிக்கு நஷ்டம் தான் தோணுது. அண்ணாமலையோட இமேஜும் வந்து டோட்டல் டேமேஜ் ஆகிடும். ஸோ எப்படி போகிறாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, நாள் இருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். எப்படி போதும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது.
இதைத்தான் தாமதமாக பண்ணுறாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில் ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்கே பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேலே கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ். இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.